அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். பரிகாரம் பலிக்கவில்லை, பரிகாரம் கழி பலிக்கவில்லை, லட்சக்கணக்கில் செலவழிச்சாச்சு, எதுவும் பலிக்கலை. என்னால் முடிஞ்ச வரைக்கும் டெய்லி கோயிலுக்கு போகிறேன், என்னுடைய பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கல. என்னுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா, நான் என்ன தான் செய்வது, எனக்கு ஏதாவது ஒரு தீர்வான வழி இருக்கிறதா என்பதற்கு பரிகாரம் பலிப்பதற்கு ஒரு வழி, ரெண்டு வழி, மொத்தம் மூணு வழி சொல்ல போகிறேன். பரிகாரங்கள் வெற்றி பெற வேண்டும், நான் நினைத்த காரியங்கள் என்னுடைய தகுதிக்கு தக்கன நல்லபடியாக நடக்க வேண்டும், எனக்கு அதை ஏதாவது ஒரு இலகுவான செலவில்லாத என்னுடைய உடல் உழை உடல் அதற்கு வந்து சாமி கும்பிடுவதற்கு தயாராக இருக்கிறது, ஆனால் நான் செலவழிக்க தயாராக இல்லை. இப்படி ஒரு கோஷ்டி இருக்குது. நான் செலவழிக்க தயாரில்லை, ஆனால் ஒரு டீ குடிச்சிட்டு ஒன்றரை மணி நேரம் வந்து அந்த ஹோட்டல் கடையில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கணும்னு விருப்பப்படுறேன் அப்படிங்கிற ஒரு கோஷ்டியெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி ஆளுகள் வந்து நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்களே செஞ்சுக்கிடுங்க. ஏன்னா எதுக்கு பாவம் வந்து என்ன சொன்னேன்னா, அவனுடைய மனோநிலைக்கு தக்கன நம்ம வந்து என்ன சொன்ன ஒரு வழியை காட்டி விட்டு போயிடும். அவன் எங்கே வேணாலும் என்ன சொன்னான்னா அந்த பரிகாரத்தை அவனாக பண்ணிக்கிட்டுறான். அதனால் நமக்கு வந்து எந்த வித பாதிப்பு தன்மைகளும் வரப்போகிறது கிடையாது. அந்த கர்மா அவனுக்கு சக்ஸஸ் ஆச்சுன்னா ஓகே, thank you, வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம். அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் குரு எங்கே இருக்கிறாரோ, நீங்கள் ஒரு பரிகாரம் செய்ய போகிறீங்கன்னா குரு இருக்கின்ற இடத்திற்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் சந்திரன் வருகின்ற காலத்தில் அந்த பரிகாரத்தை செய்யும். அந்த கட்டத்துக்குள்ளே சந்திரன் ரெண்டரை நாளைக்கு ஒரு கட்டத்தில் இருப்பார்ல, அதில் உங்களுக்கு தாராபலன் உள்ள நட்சத்திரத்தில் நீங்கள் செஞ்சுக்கலாம். குரு நின்ற இடத்திற்கு குரு நின்ற இடத்துல வந்து ஒன்றாம் இடத்துல சந்திரன் வரும்போதும், அஞ்சாம் இடத்தில் சந்திரன் வரும்போதும், ஒன்பதாம் இடத்தில் சந்திரன் வரும்போதும் நீங்கள் செய்கின்ற பரிகாரம் நூறு பர்சன்ட் சக்ஸஸ் கொடுத்துரும். அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது, பிரச்சனையும் கிடையாது. அதே சமயத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இது இப்படி தான் பரிகாரத்தை எடுக்கணும். பரிகாரம் என்பது யாருக்கு நீங்கள் வந்து ஒருத்தர் சொன்னீங்கன்னாலும் அது உங்களை பாதிக்கக்கூடாது. ஜோதிடர்கள் வந்து பரிகாரத்திற்கு பரிகாரத்தை எடுப்பதனாலேயோ பரிகாரத்தில் பத்து ரூபா வந்து நம்ம வாங்கிறதுனாலேயோ தவறு என்று நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அவனுடைய கர்மா நம்மளுடைய சந்ததியுடைய தலை எழுத்தை போய் கூட தொடும். இது யாருக்கும் தெரியாமல் தான் காசு கேட்கார், காசு கேட்கார், காசு கேட்கார், காசு கேட்கார் போடா, உன் காசு என்னது? கர்மாவை வந்து உன் கர்மாவை வந்து நீக்குவதற்கு வழி சொல்வதே பெரிய விஷயம்.
ஆமாம், கர்மாவை நீக்குவதற்கு வழி சொல்வதே பெரிய விஷயம். உன்னுடைய கர்மா, உன்னுடைய அழுக்கு, உன்னுடைய தாப்பம் முன்னார் பாட்டம் செஞ்ச தர்மம் பா பாவங்களுக்கு உண்டான ப பிராயச்சித்தத்தை தான் நீ அனுபவிச்சிட்ருக்க. அதுக்கு வந்து ஒருத்தன் தீர்வு சொல்கிறான் என்று சொன்னால் அவனை நீ கனம் பண்ணணும். அதுக்குண்டான தொகையை வந்து நீ வந்து தாராளமாக கொடுக்கணும். அந்த இடத்துல தான் நீ வந்து ஜெயிப்ப. அந்த இடத்துல போய் என்ன சொன்னான்னா, தலையை சொரிஞ்சுக்கிட்டு நிற்கிறது, நிறையா கேட்காருன்னு சண்டை போடுறது, அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து நான் அப்படி நினச்சி வரல இப்படி நினச்சி வரல அப்படிங்கிறதெல்லாம் வந்து உன்னை பின்னோக்கி தள்ளுமே தவிர முன்னோக்கி கொண்டு வராது. என்னை பொறுத்தவரை என்ன சொன்னான்னா, ஒரு வெற்றி வேண்டுமா வீசி எறி, அது திரும்ப பந்து போல் வந்து உனக்கு வெற்றி கனியாக வரும். அதை நீ இழக்க தயாராக இல்லை என்று சொன்னால் உன்னுடைய கர்மா உன்னோட தான் இருக்கும். இதெல்லாம் மாற்ற முடியாது. இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, குரு நின்ற இடத்திற்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் வந்து சந்திரன் வருகின்ற காலத்தில் அதில் ஒரு தாராபலன் உள்ள நட்சத்திரத்தில் வந்து நீங்கள் எந்த கோவிலுக்கு வேண்டுமானாலும் போய் பரிகாரம் செய்யுங்கள், வெற்றி வரும். இது ஒரு சூத்திரம். அதற்கடுத்து உங்களுடைய லக்கணத்திற்கு பதினொன்னில் சூரியன் வருகின்ற காலம், உங்களுடைய லக்கணத்திற்கு பதினோராம் இடத்தில் சூரியன் வருகின்ற காலம் அஸ்த நட்சத்திரத்தில் அஸ்த நட்சத்திரத்தில் பரிகாரம் செய்யணும். அப்போ அஸ்தம் யாருடைய நட்சத்திரம்? சூரியன் பிறந்த நட்சத்திரம். அப்போ நம்மளுடைய லக்கணத்திற்கு பதினோராம் இடத்தில் சூரியன் வரும். அவர் ஒரு மாதம் அந்த சூ கட்டத்தில் நிற்பார். இப்போ ஒருத்தன் சித்திரை மாதம் போய் பிறந்துரு, ஒருத்தன் மிதுன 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 லக்கணம், மிதுன லக்கணத்திற்கு பதினொன்று குடையவன் யார்? மேசம். அப்போ சித்திரை மாதம், சித்திரை மாதம் அந்த சித்திரை மாதம் வந்து மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு பதினோராவது மாதம் லாபஸ்தான அதிபதி மாதம். அந்த லாபஸ்தானாதி மாதத்தில் சூரியன் உச்சமாக இருக்கும். முப்பது நாள் அவர் அங்கே தான் இருப்பார். அன்னைக்கு அந்த முப்பது நாளில் கண்டிப்பாக அஸ்த நட்சத்திரம் ஒன்று வரும். அஸ்த நட்சத்திரம் ஒன்று வரும். அன்னைக்கு நீங்கள் போய் வந்து உங்களுடைய வாழ்க்கையின் தலையெழுத்தை மாற்றுவதற்கு என்ன பரிகாரம் செஞ்சாலும் சேர்த்தான், அது ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றியாகும். அதிலும் அந்த அஸ்த நட்சத்திரம் வருகின்றன்று நீங்கள் பிறந்த பிறந்த நேரத்தின் ஓரை என்பது இப்போ ஜோதிடத்தில் எங்கனையுமே வந்து எவனுமே குறிக்கிறதே கிடையாது. இப்போ நாங்கள் பழைய இதில் இப்போ ஜாதகம் எழுதுறதுனால அதை குறிச்சிட்ருக்கோம். என்ன ஹோரை அப்படிங்கிறத குறிச்சிட்ருக்கோம். அது ஆண் கோரையா பெண் கோரையா அப்படின்னு. இப்போ வருகின்ற சாஃப்ட்வேரில் அதெல்லாம் இல்லை, எல்லாம் போயிடுச்சு. அப்போ அந்த ஹோரையை குறி அந்த ஹோரையில் பரிகாரம் பண்ணலாம். அந்த கோரை ஆரம்பிப்பதற்கு முன்னாடி ஒரு கோரை இருக்கும் இல்லையா? இப்போ ஒருத்தர் வந்து புதன் ஓரையில் போய் பிறந்திருக்கீங்க, புதன் ஓரைக்கு முன்னாடி உள்ளவர் சுக்கிர சுக்கிர ஓரையில் வந்து ஆரம்பித்து புதன் ஓரை முடியும் போது அந்த பரிகாரத்தை முடிக்கணும். ஏன்னா ஒரு மணி நேரம் காணாமல் இருக்கலாம். இல்லை ஒரு மணி நேரம் உங்களுக்கு அந்த பரிகாரத்தோடைய காலம் வந்து சரியாக இருக்கும் என்று சொன்னால் அந்த இதிலே ஆரம்பிக்கலாம். இல்லைன்னா அதற்கு முன்னாடி ஓரையில் ஆரம்பித்து ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி ஆரம்பித்து இந்த ஓரையில் ஃபுல்லாக முடிச்சிங்கன்னா அந்த காரியம் வந்து என்ன சொன்னால் பரிபூரணமான வெற்றியாயிரும். பரிபூரணமான வெற்றி. அப்போ லக்கணத்திற்கு பதினோராம் இடத்தில் சூரியன் வருகின்ற காலத்தில், அஸ்த நட்சத்திரம் வருகின்ற காலத்தில் அஸ்த நட்சத்திரம் வருகின்ற காலத்தில் நீங்கள் பிறந்த கிழமை கிழமை நீங்கள் பிறந்த கிழ கிழமையில் நீங்கள் என்ன ஓரையில் பிறந்திருக்கிறீர்களோ அதை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் எல்லா மனிதனுமே பொருளாதாரத்தில் மேன்மை அடைய வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் பிறந்த கிழமைக்குண்டான நாளில் பிறந்த ஓரையை வந்து எப்போ ஞாபகம் வச்சு ஒவ்வொரு நாளும் அந்த ஓரை வரும் இல்லையா, அந்த ஓரை வருகின்ற நேரத்தில் மகாலட்சுமி மந்திரம் சொல்லி பாருங்கள், துட்டு கண்டிப்பாக வந்துடும். இதை யாரும் அந்த ஓரையவே கட்டத்தை பார்க்குறதே கிடையாது. ஒவ்வொரு மனிதனுக்கும் பணம் ஓரை பலன்னே ஒன்று இருக்குது. நம்ம சா சாஸ்திரத்தில் வந்து தசம தசமத்தில் நிறைய கட்டங்கள் இருக்குது. இந்த ஓரை என்பது பணம் என்ன அர்த்தம். ஓரை என்பது பணம். அப்போ ஒவ்வொரு நாளும் நீங்கள் பிறந்த நேரத்தின் ஓரை கண்டிப்பாக வரும். அந்த ஓரை வந்து இன்றைக்கி திங்கக்கிழமையில எத்தனை மணிக்கு வருது, செவ்வாய்க்கிழமைனா எத்தனைக்கு வருது அப்படிங்கிறத ஒரு வழக்கமான ஒரு குறிப்பெடுத்து வச்சுக்கிடணும். அதை குறிப்பெடுத்து வச்சுக்கிட்டு அந்த ஓரையில் வந்து என்ன சொல்கிறேன்னா மகாலட்சுமி மந்திரம் நூற்றி எட்டு முறை சாதாரணமாக சொல்லுங்கள், துட்டு வருதா இல்லையான்னு பார்த்துருவோம். யாருனாலும் பங்கெல்லாம் கேட்க மாட்டேன். ஏன்னா உங்கள் கர்மாவை போய் நான் பங்கெல்லாம் கேட்கறது கிடையாது. வழி சொல்லுவது என்ன என்னுடைய கடமை. அந்த வழி சொல்லுவதற்குண்டான பலனை கொடுப்பது வந்து மேலே ஒருத்தர் இருக்கார். நமக்கு எப்பயுமே என்றைக்குமே ஜோதிடம் படித்த பிறகு வந்து போராட்டங்களை போராட்டங்களை கொடுப்பார். போராட்டங்களை கொடுத்தா தான் நம்ம அறிவு வேலை செய்யும். போராட்டங்களை கொடுக்கவில்லை என்று சொன்னால் அறிவு வேலை செய்யாது. சாப்பாடு கிடச்சிக்கிட்டே இருந்ததுன்னா என்ன சொன்னால் சாப்பாடை பற்றி எதுவும் வருத்தப்பட போகிறோம். ஒரு நாளைக்கு லாக் ஆச்சுன்னா தான் ஏன் லாக் ஆச்சு அப்படிங்கிற சிந்தனை வரும். அப்போ ஒரு மனிதன் பிறந்த ஹோரை பயங்கரமான யோகத்தை செய்யும்.
அந்த ஓரைக்குண்டான கிரகம் எங்கே உட்காந்துருக்குன்னு பாருங்கள். அந்த இடம் வெளிச்சமாக இருக்கும். நம்ம அதை வந்து என்ன சொன்னா பார்க்குறதே கிடையாது, பார்க்குறதே கிடையாது. அப்போ அந்த ஓரையை நித்தமும் திங்கக்கிழமையாக இந்த ஓரை இத்தனை இத்தனை மணிக்கு வரும் அப்படின்னு குறித்து வச்சுங்க. ஒவ்வொரு நாளும் குறித்து வச்சுட்டு அந்த டைம் அதை நீங்கள் குறித்து வச்சு ஒரு உங்கள் செல்ஃபோன் கவரில் கூட ஒரு பேப்பரில் எடுத்து திங்கக்கிழமை நீங்கள் ஒரு புதன் ஓரையில் பிறந்த திங்கக்கிழமை புதன் ஓரை எத்தனை மணிக்கு வருது, மூணு தடவை வரும். இந்த மூணு தடவையில் ஒரு தடவைனாலும் என்ன சொல்கிறான்னா எப்படி நீங்கள் ஞாபகம் ஞாபகத்துக்கு வந்துடும். வந்துட்டு வந்து என்ன சொல்லலான்னா அந்த மகாலட்சுமி மந்திரத்தை வந்து என்ன சொல் சாதாரணமாக சொல் ஓம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நம, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீ ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நம, இல்லைன்னா ஓம் தனதாயை நம, இல்லைதான் மூணு மந்திரம் சொல்கிறேன். ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நம, இது ஒரு மந்திரம் வேலை செய்யும். ஓம் தனதாயை நம, ஓம் ஸ்ரீயும் நமச்சிவாய நம, ஓம் ஸ்ரீயும் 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 நமச்சிவாய நம. இதை எந்த ஒரு மணி மூணு மந்திரம் தனித்தனி மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நம ஒன்று, ஓம் தனதாயை நம, ஓம் ஸ்ரீம் நமச்சிவாய நம. இதெல்லாம் அகத்தியர் அருள்வா அருளால் கிடைத்த ஓலைச்சுவடிகளில் கிடைச்ச மந்திரங்கள். இன்றைக்கி இது சர்வசாதாரணமாக தெரியலாம். அன்றைக்கி அவங்க கடுகு வச்சு மலையை மலையை அடைஞ்சிருக்காங்க. நம்ம மலையை தூக்கிட்டு மலையை தூக்கி தலையில் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கடுகு கூட நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. என்ன காரணம்னா நமக்கு எதுவுமே அடவிட மாட்டேங்குது. ஏன் நமக்கு வந்து சில நேரங்களில் கஷ்டம் அப்படிங்கிறது நமக்கு தெரிய மாட்டேங்குது. அப்போ வந்து நீங்கள் என்ன சொன்னான்னா உங்களுடைய ஓரை பிறந்த ஓரைக்குண்டான ஓரை அது தினமும் வரும். அதில் நீங்கள் கணக்கெடுத்து வந்து சார் மந்திரத்தை சொல்லிட்டீங்கன்னா சத்தியமாக பணம் வந்துருங்க, நல்லா இருப்பீங்க. அப்போ முதல் இது என்ன சொல்லியாச்சு, குருவுக்கு ஒன்றஞ்சு ஒம்போதில் சந்திரன் வரும்போது தாராபல நட்சத்திரத்தில் பரிகாரம் பண்ணிக்கிடுங்க, வெற்றி கிடைச்சிடும். நம்மளுடைய லக்கணத்திற்கு பதினொன்றாம் இடத்தில் சூரியன் வரும்போது அஸ்த நட்சத்திரம் வருகின்ற என்று நீங்கள் பிறந்த ஓரையில் பரிகாரம் பண்ணுங்க, நூறு பர்சன்ட் வெற்றி கிடைச்சிடும். ரெண்டாவது, எந்த ஒரு மனிதன் தினமும் தினமும் விநாயக பெருமானை பார்த்து தினமும் விநாயக பெருமானை பார்த்து சாமி கும்பிட்டு இருபத்தோரு முறை சுற்றுங்க.
முதல்ல விநாயகர் பெருமானை கும்பிடுங்க, இருபத்தோரு உக்கி போடுங்க, இருபத்தோரு கொட்டு கொட்டுங்க, அதற்கடுத்து இருபத்தோரு முறை சுற்றுங்க. சுற்றிட்டு இது ஒரு விதத்தில் உடலுக்கு எக்ஸசைஸ் ஆகி போச்சு. உடலில் இருக்கிற சில செல்கள் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும், பிரச்சனை இருக்காது, ஒரு பிரச்சனை வராது. இது ரெகுலராக ஒரு மனுஷன் ரெகுலராக செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அவன் கண்டிப்பாக தலையெழுத்தை மாற்றுவதற்கு ரெடியாகிவிட்டான் என்று அர்த்தம். செய்யுங்க. காலையில் ஒரு கொஞ்சம் சீக்கிரமாக எந்திங்க, குளிங்க, வாக்கிங் போனால் போயிட்டு வந்து காலைல எழுந்திரிச்சு கண்டிப்பாக வாக்கிங் போங்க. வாக்கிங் போனால் செவ்வாய் வேலை செய்ய ஆரம்பிச்சிருவார். குளிங்க, குளிச்சுட்டு கோயிலுக்கு வாங்க. விநாயகரை இருபத்தோரு ஊக்கி இருபத்தோரு கொட்டு இருபத்தோரு சுற்று சுற்றிட்டு வீட்டுக்கு வந்து நல்லா நீட்டாக ஏதாவது ஒரு சாமிக்கு பத்தி காட்டுங்க, நல்லா சாப்பிடுங்க, வேலைக்கு போங்க. அன்றைய காரியம் சிறப்பாக இருக்கும். இதில் எந்த வித பாதிப்புகளுமே வராது. இதெல்லாம் வந்து பரிகாரத்திற்கு பரிகாரம் என்பதில் வந்து இருக்கின்ற நுணுக்கங்கள். இதை எந்த ஒரு மனிதனுக்கு ரெகுலராக செய்ய சில பிரின்சிபல் எல்லாம் வந்து என்ன சொன்னான்னா ரெகுலராக நாங்களாம் செய்வோம். என்ன காரணம்னா அப்படி செஞ்சால் தான் அது வேலை செய்யும். இதே சமயத்தில் வந்து இப்படி செய்யலைன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறத செய்யாமல் இருந்து பார்த்தாலும், ஒரு காரியத்தை செய்யக்கூடாது என்று சொல்லியிருக்கோம், அதை செஞ்சு பார்த்தா என்ன நடக்குன்னு பார்க்கணும். அப்படியே அப்பட்டமாக வந்து செய்ய செய்யக்கூடாததை செய்யும்போது செஞ்சு பார்க்கும்போது அந்த லாஸ் வந்துடும். செய்ய வேண்டியதை கரெக்டாக செஞ்சுட்டு பேசாமல் இருந்தோம்னா தட்டிக்கிட்டு ஓடி வந்துடும். நான் I will give it அப்படிங்கும். அதே சமயத்தில் கொடுக்காமல் வந்து என்ன சொல்கிறான்னா, நம்ம ஒரு தவறை தெரிஞ்சு தெரிஞ்சு என்ன காரணம் அது வே அப்படி சொல்லியிருக்காங்க. ஒரு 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 கிழமையில் ஒரு இதில் வந்து இது இது செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான். அதை செஞ்சு பார்த்தோம்னா என்ன செஞ்சிடும்னா அடுத்த வாரத்தை பிடிச்சி ஓச்சி போடுவோம், பெரிய போராட்டத்தை கொடுத்துரும். அப்போ இதெல்லாம் அனுபவங்கள், அனுபவ முத்துக்கள். அப்போ இந்த மூன்று ரகசியங்களை எவன் ஒருவன் தெரிந்திருக்கிறான்? ஓரை தெரிந்தவன் பெரிய கெட்டிக்காரன். ஓரை தெரிஞ்சு அவன் ஓரையை வந்து அவன் பயன்படுத்தணும்னா அவன் பிறக்கும் இந்த பூமியில் விழுகும்போது அந்த ஓரையில் பிறந்திருக்கான். அது மகா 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 பெரிய வெற்றியை கொடுக்கும். மகா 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 பெரிய வெற்றியை கொடுக்கும். அந்த ஓரைக்குண்டான கிரகம் எந்த இடத்துல இருக்குன்னு பாருங்க. அந்த இடம் இனிமையானது, சுகமானது. அந்த சுகமானதாக ஆக்குவதற்கு நாம் அந்த ஓரையை பயன்படுத்தணும். அந்த ஓரைக்குண்டான உணவு இருக்கு இல்லையா, சூரியன்னா கோதுமை, சந்திரன்னா பச்சரிசி, செவ்வாயின்னா வந்து துவரம்பருப்பு, துவரம் பருப்பு, குருன்னா பாசிப்பயிறு, சுக்கிரன்னா கொண்டக்கடலை, சாரி சுக்கு குருன்னா கொண்டக்கடலை, சுக்கிரன்னா வெள்ளை மொச்சை, சனினா எள், ராகுனா உளுந்து, கேதுன்னா காணப்பயிறு. இவ்வளோதாங்க. உங்கள் ஓரைக்கு உண்டானதை வந்து நீங்கள் டெய்லி சாப்பிடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பணம் வருங்க. என்னுடைய ஓரைக்கு உண்டானது வந்து ரெகுலராக வந்து எனக்கு கிடைக்கும். அது கிடைக்கும் அப்படிங்கும்போது எனக்கு வந்து அதற்குண்டான என்கிட்ட வேலை பார்க்குறவங்க அதை கரெக்டாக எல்லாத்தையும் எனக்கு வாங்கி வச்சுருவாங்க. வைத்து விட்டால் சாப்பிடுவது தான் என்னுடைய வேலை. காரணம் வந்து என்ன சொன்னேன்னா, அந்த மாதிரி அது ஆட்டோமேட்டிக்காக செட் ஆகும். இது பெருமை அல்ல. வாழ்க்கையில் எல்லாரும் வெளிச்சத்திற்கு வ வர வர வருவதற்கு சொல்லுகின்ற ஒரு சிறப்பு செய்தி. எல்லாரும் நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்கிடாதீங்க. அந்த சிறப்பு செய்தியை வந்து தெரிஞ்சுக்கிடணும். அப்போ நாம் பிறந்த ஓரையே பணத்தை கொடுக்கும். அந்த பிறந்த ஓரைக்குண்டான உணவை நித்தமும் சாப்பிடுங்கள். பிறந்த ஓரைக்குண்டான ஓரை வருகின்ற நாளில் டெய்லி வரும், மூணு தடவை வரும். அதில் ஏதாவது ஒரு தடவையில் மகாலட்சுமி மந்திரத்தை சொல்லுங்கள். நீங்கள் பயங்கரமான வெற்றியாளராக மிளிர்வீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJaiBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.